எவனோ ஒரு ஜோசியக்காரன் சொல்லியிருப்பான், இந்த மாதிரி போய் ரோட்டில் போய் நின்று அடிச்சுக்கிட்டுனாக்க தோஷம்லாம் கழியும்னு.
ம்.
அதைத்தான் பண்ணுற நீ. இதுக்கப்புறம் தைப்பூசம், இன்னையிலேருந்து 48 நாள் தைப்பூசம், சரியா? இந்த தைப்பூசத்துக்கு விரதம் இருக்கிறதுக்கு எதுக்கு நீ ஒரு குற்றச்செயலை எடுத்துகிட்டு வந்து காரணமாக காமிக்கிற? ஒரு முக்கியமான செயலிலிருந்து ஒரு காமெடி போல் பார்க்கப்பட்ட ஒரு செயலுக்கு நீங்கள் திருப்பிட்டீங்களே கவனத்தை.
இல்ல,
பிரச்சனையை நோக்கி நம்முடைய கவனம் இருக்க வேண்டுமே தவிர்த்து அதை நம் பக்கம் திருப்புவதற்கு பயன்படுத்திக் கொள்வது என்பது கீழ்த்தரமான அரசியல். இந்த கீழ்த்தரமான அரசியல் தான் இவர் ஈடுபட்டார் அப்படின்றதான் நான் பார்க்கக்கூடியது. இது ஒரு பாலியல் ரீதியான பிரச்சனை. அதுல எந்த மதத்தின் அடிப்படையிலும் இந்த பிரச்சனை நடக்கல. எதற்காக நீங்கள் இங்கே நான் அறுபடை முருகன் வீட்டிற்கு செல்வேன் என்று சொல்கிறீர்கள்? பாலியல் பிரச்சனைக்கும் முருகனுக்கும் என்ன சம்பந்தம்?
நான் அதை முருகன் கிட்ட முறையிடுவேன் அப்படின்னு சொல்றாரு.
ஒரு அரசியல் கட்சி தலைவரா இல்லை நீங்க ஒரு மத போதகரா? அங்க வந்து சாட்டையால அடிச்சுக்கிறீங்க. அந்த சாட்டையால அடிச்சுக்கும் பொழுது அது எதுக்கு வெற்றிவேல் வீரவேல்? சரியா? இப்ப இதையே வேற ஒரு மதத்தினர் செய்கிறார்கள். இப்போ அங்க அல்லாஹ் அக்பர்னு கோஷம் போட்டான்னா இதை ஏற்றுப்போமா? இதை மாதிரி ஒவ்வொரு விஷயத்திலையும் ஒரு மதச்சாயத்தை பூசுவது. எவனோ ஒருத்தன் ஒரு பாலியல் குற்றச்செயலில் ஈடுபட்டிருக்கிறான். பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு நியாயம் கிடைக்க வேண்டும்.
ம்.
பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு நியாயம் கிடைக்க வேண்டும் என்றால் நான் முருகன் கோவிலுக்கு போவேன் என்பது என்ன மாதிரியான வழிமுறை எனக்கு தெரியலையே. ஒரு அரசியல் தலைவர் செய்யக்கூடிய வேலையா இது?
அன்பு வள்ளுவம் வலைக்காட்சி உறவுகளுக்கு வணக்கம். அரசியல் பேசு நிகழ்ச்சிக்காக இன்று அரசியல் விமர்சகர் கிஷோர் கே சுவாமி அவர்கள் வந்திருக்கிறார். அவரோடு நம்ம உரையாட போறோம். வணக்கம்.
வணக்கம்.
அண்ணா பல்கலைக்கழக விவகாரம் தொடர்ச்சியாக பேசுபொருளாயிட்டே இருந்தது. அந்த சம்பவத்தை விட இன்று அண்ணாமலை அவர்கள் அடித்த அந்த சவுக்கடி விவகாரம் பெரிய பேசுபொருளை ஏற்படுத்தியிருக்கு. இந்த விவகாரத்தை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அதாவது நடந்திருக்கின்றது ஒரு கோர சம்பவம். இதில் அரசாங்கத்துடைய செயல்பாடு அப்படின்றது மிகப்பெரிய அளவில் ஒரு விமர்சனத்துக்குள்ளாயிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். காவல்துறை ஆணையர் நேற்று ஒரு பிரஸ் மீட் ஒன்று கொடுத்தாரு. அந்த பிரஸ் மீட்லையும் அவர் சொல்லக்கூடிய விளக்கம், அவர் அளித்த விளக்கம் என்பது அது ஒரு நம்பகத்தன்மை கொண்டதாக இல்லை, ஆர் ஏற்றுக்கொள்ளும்படியாக இல்லை.
என்ன ஏற்றுக்கொள்ள முடியாத இல்லை?
நம்பகத்தன்மைன்னு சொல்ல முடியாது, ஏற்றுக்கொள்ள முடியாதபடிக்கு தான் இருந்தது. அது நான் வரேன் அடுத்தது. இந்த அண்ணாமலையோட இதை முடிச்சுட்டு நான் அதுக்கு வரேன். இப்ப கேள்வி என்ன அப்படின்னா, இதற்கு எதிராக விமர்சனங்களை வைப்பது அப்படின்றத தடுக்க முடியாது, தவிர்க்க முடியாது, வந்தே தீரும். ஒரு அரசியல் கட்சியுடைய தலைவர் இதுக்கு எதிராக அறச்சீற்றம் கொண்டு தன்னுடைய கருத்துக்களை வைப்பது, விமர்சனங்களை வைப்பது என்பது எல்லோருமே எதிர்பார்க்கக்கூடிய ஒரு விஷயம்தான். அந்த இடத்துல எனக்கு வந்து அவர் நடத்திய பிரஸ் மீட்ல எனக்கு எந்த இதுவும் இல்லை. அதில் அவர் சில கேள்விகளை கேட்டிருக்கிறார். இப்போ இந்த கேள்விகளை கேட்டதுக்கு அப்புறம் தான் இந்த விஷயம் திசை திரும்புகிறது. அதாவது பிரச்சனையை நோக்கி நம்முடைய கவனம் இருக்க வேண்டுமே தவிர்த்து அதை நம் பக்கம் திருப்புவதற்கு பயன்படுத்திக் கொள்வது என்பது கீழ்த்தரமான அரசியல். இந்த கீழ்த்தரமான அரசியல் தான் இவர் ஈடுபட்டார் அப்படின்றதான் நான் பார்க்கக்கூடியது.
இல்ல, அது ஒரு போராட்ட முறை தானே. சவுக்கால தண்ணி உண்ணாவிரதம்லாம் பண்றாங்க. அந்த மாதிரி அவர் சவுக்கால அடிச்சுட்டு அதுக்கு நீதி வேணும் தானே போராடுறாரு.
அதாவது நீங்க ஒரு போராட்டத்தை எப்படி எடுத்துட்டு போறோன்றது. இப்போ உண்ணா நோன்பு போராட்டம் என்பது பொது வெளியில தன்னை வருத்தி கொண்டாலும் அது எந்த மாதிரியான ஒரு சிவில் போராட்டம் அப்படின்றது நமக்கு தெரியும். இப்படி நான் என்னை நானே சவுக்கால் அடித்துக் கொள்வேன் அப்படின்றது வந்து இது ஒரு வழிமுறைன்னு நீங்க ஆர்கியூ பண்ணலாம். நான் இதுக்குள்ள போயிட்டு இது செய்யணுமா செய்யக்கூடாதுன்னு நான் சொல்ல போறதில்லை. ஆனால் தன்னை நோக்கி இந்த கவனத்தை நீங்கள் திருப்பிக்கிறீங்க இல்லையா? இப்ப இதனால என்ன சாதித்தீர்கள்?
இல்ல அதிமுக போராட்டம் பண்ணாங்க, மற்ற கட்சிகள்லாம் போராட்டம் பண்ணாங்க. அப்ப அதுவும் வேண்டாம்னு சொல்லுவீங்களா? அது ஒரு போராட்ட வழிமுறை தானே.
அதிமுக அறவழியில் போராட்டம் என்று ஜனநாயகத்தில் இருக்கக்கூடிய அந்த உரிமையை அவர்கள் நிலைநாட்டினார்கள். நீங்க என்ன பண்றீங்க? மாறாக நீங்க அங்க அமர்ந்து நான் வந்து சவுக்கால் அடித்துக் கொள்வேன். சரி, சவுக்கால் அடித்துக்கிறீங்க, அது ஒன்றும் பிரச்சனை கிடையாதுங்க. இப்போ இந்த பாதிக்கப்பட்ட பெண் எந்த மதம் நமக்கு தெரியுமா?
தெரியாது.
குற்றம் புரிந்தவர் என்ன மதம் நமக்கு தெரியுமா?
அது பேரை வச்சு சொல்லலாம், இல்லை ஓகே.
தெரியாது. தெரியாதுன்னே வச்சுப்போம். இது மதம் சார்ந்த பிரச்சனையா?
இல்ல
இல்லை இல்லையா? இது ஒரு பாலியல் ரீதியான பிரச்சனை. அதுல எந்த மதத்தின் அடிப்படையிலும் இந்த பிரச்சனை நடக்கல.
ஆமா
இல்லையா? அந்த அவங்களுடைய எஃப்ஐஆர்லயும் அப்படிதான் இருக்கு. அப்படின்னும் பொழுது எதற்காக நீங்கள் இங்கே நான் அறுபடை முருகன் வீட்டிற்கு செல்வேன் என்று சொல்கிறீர்கள்?
அது திமுக ஆட்சியை அகற்றுவதற்காக சொல்றாரு அவரு.
இதுக்கு தானே சொல்றாரு அவரு.
ஆமா, இந்த விவகாரத்துக்கு நிறைய விஷயங்களை பார்த்துட்டேன்,
நான் வந்து அறுபடை முருகன் வீட்டுக்கு போவேன், எதுக்கு? புரியலையே எனக்கு. பாலியல் பிரச்சனைக்கும் முருகனுக்கும் என்ன சம்பந்தம்?
நான் அதை முருகன் கிட்ட முறையிடுவேன் அப்படின்னு சொல்றாரு.
ஒரு அரசியல் கட்சி தலைவரா இல்லை நீங்க ஒரு மத போதகரா?
அரசியல் கட்சி தலைவர் தான்.
அப்ப அந்த அரசியல் கட்சி தலைவர் எதற்காக மதத்தை இந்த விஷயத்துக்குள்ள கொண்டு வர்றார்? இப்ப பல அரசியல் கட்சி தலைவர்கள் இருக்கிறார்கள். அவர்கள் வந்து மசூதிக்கு செல்கிறார்கள். கிறிஸ்துமஸ் வந்தா இவரே கூட சர்ச்சுக்கு போனாரு. இதெல்லாம் வந்து போறதுன்றது நம்ம ஒன்றும் தப்பு சொல்ல போறது இல்லை, சரியா? அது வந்து மத நல்லிணக்கம் வேண்டி அவர்கள் செய்கிறார்கள் அப்படின்னு எடுத்துக்கலாம். இல்லை சிறுபான்மை மக்களை வந்து அவர்களுக்கு அந்த முக்கியத்துவத்தை அளிக்க வேண்டும் என்பதற்காக செல்கிறார்கள் அப்படின்னு வச்சுக்கலாம். இது எதுக்குள்ளேயுமே நான் போகலை. இதெல்லாம் அவர்களுடைய உரிமை, கடமைன்னு கூட சொல்லிக்கலாம்னு வச்சுக்கோங்க. ஆனால் இந்த விவகாரத்தில் நீங்க எதுக்காக கோவிலை கொண்டு வருகிறீர்கள்?
அதுக்கு என்ன காரணமா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
அது இவங்களுடைய பிரச்சனையே தான். பாரதிய ஜனதாவுடைய பிரச்சனையே இதை மாதிரி ஒவ்வொரு விஷயத்திலும் ஒரு மதச்சாயத்தை பூசுவது. அப்ப இந்த அரசியல் தான் வேண்டாம் என்று சொல்கிறோம். உங்களுக்கு புரியும் நினைக்கிறேன். அதாவது இங்க முருகன் எங்கிருந்து வந்தார்? எவனோ ஒருத்தன் ஒரு பாலியல் குற்றச்செயலில் ஈடுபட்டிருக்கிறான். பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு நியாயம் கிடைக்க வேண்டும். பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு நியாயம் கிடைக்க வேண்டும் என்றால் நான் முருகன் கோவிலுக்கு போவேன் என்பது என்ன மாதிரியான வழிமுறை எனக்கு தெரியலையே. ஒரு அரசியல் தலைவர் செய்யக்கூடிய வேலையா இது?
அப்போ சர்ச்சுக்கு போனால் நியாயம் கிடைக்காதா? மசூதிக்கு போனால் நியாயம் கிடைக்காதா?
இல்ல, தமிழ் கடவுள்.
அறுபடை முருகன் வீட்டிற்கு போனால் தான் நியாயம் கிடைக்குமா? இது என்ன மாதிரியான ஒரு எண்ண ஓட்டம்? எனக்கு புரியலையே இது. நீங்கள் கோர்ட்டுக்கு போகணும். அது அதிமுக இன்றைக்கு சென்றிருக்கிறது. அதிமுக அனுப்பிய அந்த கடிதத்தின் அடிப்படையில் தானாக முன் வந்து நீதிமன்றம் இன்றைக்கு வழக்கை விசாரணைக்கு எடுத்திருக்கிறது.
நீதிமன்றம் விசாரணை எடுத்துக்குது.
இது ஒரு அரசியல் கட்சி ஆக்கப்பூர்வமாக செய்யக்கூடிய அரசியல்.
ஓகே,
நீங்கள் செய்வது என்ன? சரி, அங்க வந்து சாட்டையால் அடிச்சுக்கிறீங்க,
அடிச்சுக்கிட்டார்.
அடிச்சுக்கிட்டாரா? அந்த சாட்டையால் அடிச்சுக்கும் பொழுது அது எதுக்கு வெற்றிவேல் வீரவேல்? எனக்கு புரியலையே.
வேற அந்த பெண்ணுக்கு நீதி கிடைக்கணும்னு கோஷங்கள் போட்டிருக்கணும்னு சொல்றீங்களா?
இப்போ வேற இப்போ இதே மாதிரி இப்போ இது இந்த அந்த பெண்ணுக்காக வேண்டி நீங்கள் அதை அடிச்சுக்கிறீங்கன்னு வைங்க, சரியா? இப்போ இதையே வேற ஒரு மதத்தினர் செய்கிறார்கள். இப்போ அங்கே அல்லாஹ் அக்பர்னு கோஷம் போட்டாங்கன்னா இதை ஏற்றுப்போமா? இந்த மாதிரி ஒன்று ஒன்றுத்துலேயும் மத ரீதியான ஒரு திணிப்பை கொண்டு வருவது, ஒரு மத சாயத்தை பூசுவது அப்படின்றது இவருக்கு வழிமுறையாக இருக்குது. இவருக்கு இல்லை, இவர் கட்சிக்கே இதுதான் வழிமுறையாக இருக்குது. இப்போ இதை தான் நம்ம எதிர்க்கிறோம். நம்ம என்ன சொல்கிறோம், நீங்கள் சாட்டையால் அடிச்சுக்கோங்க, இல்லை இது அது பேர் என்ன, வேற ஏதாவது ஒரு தால அடிச்சுக்கோங்க, பெரம்பால அடிச்சுக்கோங்க, சரியா? இதெல்லாம் உங்களுடைய உரிமை, அதுக்குள்ளே நான் போக போகிறதில்ல, சரியா? சாட்டை உங்களுதோ இல்லை வேற எவனோ கொடுத்ததோ உங்கள் உடம்ப நீங்கள் அடிச்சுக்கிறீங்க, அது என் பிரச்சனை கிடையாது, சரியா? ஆனால் அதே மாதிரி நீங்கள் வந்து செருப்பு அணிய மாட்டேன்னு சொல்கிறீங்க, அது அணியாதீங்க. நீங்கள் செருப்பு அணியலாலும் சரி, இல்லை வேறு ஏதாவது அணியலாலும் சரி, அது நம்ம பிரச்சனையே கிடையாது. We are not bothered about it, சரியா? அது உங்களுடைய என்னுடைய எதிர்ப்பை நான் இப்படியெல்லாம் தெரிவிக்கிறேன் அப்படின்னு நீங்கள் சொல்லக்கூடியது, அதை கூட நான் பேசலை. என்னுடைய கேள்வி இது மட்டும்தான், ஏன் மதத்தை கொண்டு வருகிறாய்? இதுக்கு எதுக்கு ஒரு மண்டலம் நான் முருகனுக்கு இது விரதம் இருந்து நான் அங்கே போக போகிறேன், இதெல்லாம் எதுக்கு? அப்போ இதுலேருந்து என்ன தெரியுது? நீங்கள் பார்த்துருப்பீங்க, கெட்டப் பார்த்துருப்பீங்க. நீங்கள் நல்லா ஃபுல்லாக பட்டையை போட்டுக்கிட்டு பச்சை கலர் வேட்டியை கட்டிக்கிட்டு நீங்கள் நல்லா நிறைஞ்ச விசாக நட்சத்திரம், முருகனுக்கு வேண்டி உகந்த நட்சத்திரம்.
வேட்டி கட்டிட்டு இருந்தாரு.
எவனோ ஒரு ஜோசியக்காரன் சொல்லிவிட்டான்.
அதான் நீங்க ட்விட்டு கூட போட்டிருந்தீங்க, அதான் கேட்கலான்னு வந்தேன்.
ஆமாம் ஆமாம், எவனோ ஒரு ஜோசியக்காரன் சொல்லியிருப்பான், இந்த மாதிரி போய் ரோட்டில் போய் நின்று அடிச்சுக்கிட்டுனாக்க தோஷம்லாம் கழியும்னு.
ஓகே.
அதைத்தான் பண்ணுற நீ. இதுக்கப்புறம் தைப்பூசம், இன்னையிலேருந்து 48 நாள் தைப்பூசம்,
ஓகே.
சரியா? இந்த தைப்பூசத்துக்கு விரதம் இருக்கிறதுக்கு எதுக்கு நீ ஒரு குற்றச்செயலை எடுத்துகிட்டு வந்து காரணமாக காமிக்கிற? நீ மாட்டும் இருந்துட்டு போயேன் விரதத்தை. இப்போ இது இந்த கவனத்தை ஒரு முக்கியமான செயலிலிருந்து ஒரு காமெடி போல் பார்க்கப்பட்ட ஒரு செயலுக்கு நீங்க திருப்பிட்டீங்களே கவனத்தை.
இல்ல, ஒரு பேசும் பொருளே மாறிடுச்சு இல்ல, நேற்றிலிருந்து அவர் சொன்னதுல இருந்து அது வந்து ஒரு பெரிய பேசு பொருளாகி அது வந்து ஊடகங்கள்ல பேசப்படுது.
அப்போ இது வந்து இந்த இந்த குற்றச்செயலுக்கு நம் கவனம் எல்லாம் அதன் மீது இருக்க வேண்டும் என்பதிலிருந்து திசை மாறி இந்த விஷயத்துக்கு வந்துருச்சா? அப்போ யாருடைய ஏவுதலில் நீ இது பண்ற?
ஒவ்வொரு முறையும் இதைத்தான் நீ செய்கிறாய்.
ஓகே.
ஒரு ஒரு முறையும் ஒரு பிரச்சனை வருதுன்னா அதில் இறங்கி நான் ஏதோ ஒன்று செய்கிறேன் பேர் வழின்னு இறங்கி அதை அப்படியே உடைச்சி கொலாப்ஸ் பண்றது.
இல்ல, அவருக்கு என்ன ஒரு நோக்கம் இருக்க வேண்டும்? திமுகவை அவர் கடுமையாக விமர்சிக்கிறார்.
நாங்க தான் ஆரம்பத்துலேன்னு சொல்றோமே, நீங்க இந்த கடுமையாக விமர்சிக்கிறார் என்பதெல்லாமே வெளி தோற்றத்தில் நீங்கள் செய்யக்கூடிய ஏமாற்று வேலை.
ஓகே.
நீங்க மறைமுகமாக உங்களுக்குள்ள இருப்பது ஒரு கள்ள உறவு.
யாருக்கு? திமுகவுக்கும் பாஜகவுக்கும்
திமுகவுக்கும் பாஜக, முக்கியமா திமுகவுக்கும் இந்த நபருக்கும் இருக்கக்கூடியது ஒரு கள்ள உறவு.
அண்ணாமலைக்கும்.
அதுக்கு நான் பல உதாரணங்களை என்னால் உங்களுக்கு சொல்ல முடியும்.
எந்த அடிப்படையில சொல்றீங்க?
பல உதாரணங்கள் நீங்க எடுத்து பாருங்க.
காரணம்?
இப்ப டிஎம்கே ஃபைல்ஸ்ன்னு கொண்டு வந்தாரா?
நம்ம விட்டுருக்காரு. அடுத்த ஆண்டு இறுதியில கூட ஒரு ஃபைல்ஸ் விடுவேன்னு சொல்லியிருக்காரு.
முதல்ல டிஎம்கே ஃபைல்ஸ் ஒன்று அடுத்த ஆண்டு விடுறது, அப்புறம் அடுத்த ஆண்டுக்கு வருவோம். இப்போ இது கடந்த ஆண்டுலாம் இவர் செஞ்சது என்னன்றதை பார்ப்போம். டிஎம்கே ஃபைல்ஸ்ன்னு ஆரம்பிச்சாரா?
விட்டாரு ஒண்ணு
அதுல சில குற்றச்சாட்டுகளை சொன்னாரா?
சொல்லியிருக்காரு.
அது எத்தனை லட்சம் கோடி?
பல நிறைய இருக்கும்.
சரியா, 2-3 லட்சம் கோடின்னு வச்சுப்போமா?
ம்.
எவ்வளோ பெரிய குற்றச்சாட்டு. நீங்க ஸ்பெக்ட்ரம் ஊழல் என்ன குற்றச்சாட்டுங்க?
சொல்லியிருக்காரு.
1,76,000 கோடி.
26,000 கோடி.
சரியா? அது மாதிரி நீங்க 2 லட்சம் கோடிக்கு ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறீங்க. பொது வெளியில ஏற்கனவே இருந்த சொத்து பட்டியலை கொண்டு வந்து இதெல்லாம் இவர்களுடைய சொத்து பட்டியல், இதெல்லாம் இவர்களுடைய பினாமி பட்டியல் அப்படின்னு நீங்க வந்து வைக்கிறீங்க.
ம்.
சரி, ஓகே. இப்போ ஒரு புகாரை நீங்க வைக்கிறீங்க.
ம்.
உங்களுக்கு ஒரு வக்கீல் அணி இருக்கு,
ஆமா இருக்கும்.
உங்க கட்சிக்கு ஒரு வக்கீல் அணி இருக்கும் இல்லையா?
இருக்கு.
இப்ப இந்த புகாரை யார்கிட்ட கொடுத்தீங்க?
ஆளுநர்கிட்ட கொடுத்தாரு.
ஆளுநர்கிட்ட ரெண்டாவது, அது அடுத்தது வரேன். முதல் முறை டிஎம்கே ஃபைல்ஸ் 1ன்னு ஒன்று ரிலீஸ் பண்ணார்ல, அது யார்கிட்ட கொடுத்தாரு?
ப்ரெஸ் மீட்ல பண்ணாரு. ஆ.
ப்ரெஸ்ஸில் கொண்டு வந்து ரிலீஸ் பண்ணாரு.
ப்ரெஸ் ரிலீஸ் பண்ணாரு.
ரிலீஸ் பண்ணதுக்கப்புறம் கேட்டப்ப யார்கிட்ட கொடுக்க போற நீ இந்த புகாரை அப்படின்னு கேட்டதுக்கு, நாங்கள் வந்து சிபிஐ வந்து எனக்கு நேரம் ஒதுக்கி இருக்கிறது, நான் சிபிஐயில் கொண்டு போய் இதை கொடுக்க போறேன் அப்படின்னு சொன்னார்.
ம். ஓகே. ம்.
சரியா? என்னுடைய கேள்வி, சிபிஐ தனிநபர்களுக்கு இந்த மாதிரி அப்பாயின்மெண்ட் கொடுக்கிறதா என்றால் கொடுக்காது.
ஓகே.
அப்போ உனக்கு எப்படி அப்பாயின்மெண்ட் கொடுத்தாங்க அப்படின்ற கேள்வி கேட்டபொழுது, இல்லை இல்லை நான் இமெயில் அனுப்பிட்டேன் அப்படின்னாரு.
ம்.
சரி, மெயில் அனுப்பிட்டீங்கல்ல, சிபிஐ விசாரணைக்கு எடுக்கலை, அடுத்து என்ன பண்ணுவோம்?
ம். அவங்க தானே ஆளுங்கட்சி. இது பண்ணுவாங்க.
சிபிஐ தனித்து இயங்குதுன்னே வச்சுப்போம்.
சரி, ஓகே.
ஒரு உதாரணத்துக்கு சிபிஐ ஒரு மத்திய துறை தனித்து இயங்குதுன்னே வச்சுப்போம்.
ம். ம்.
அடுத்து என்ன பண்ணணும்? நீங்கள்
திரும்பவும் கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ணோம்ல.
கம்ப்ளைண்ட் நீங்கள் ரைஸ் பண்ணி அவங்க நடவடிக்கை எடுக்கல, அடுத்து நீதிமன்றத்துக்கு தானே போகணும்.
ஓகே. நம்ம நீதிமன்றத்துக்கு போகலாம்.
நீதிமன்றத்துக்கு போய் சிபிஐக்கு நீங்கள் உத்தரவிடுங்கள், இதை வந்து நீங்கள் விசாரணை எடுக்கணும்னு சொல்லுங்கள்னு நீங்கள் போனோம்ல, போனீங்களா?
டைரக்ஷன் வாங்கிக்கணும்னா.
சிபிஐக்கு தெரியும் இதில் ஒன்றும் இல்லைன்ட்டு.
ஓகே.
ஏன்னா இதெல்லாம் ஏற்கனவே பொது வெளியில இருக்கக்கூடிய சொத்து பட்டியல்.
ஓகே.
இதையெல்லாம் இவர்கள் அவர்களுடைய பினாமி, அவர்கள் இவர்களுடைய பினாமின்னு சொல்லி நீயா ஒரு பவர் பாயிண்ட் பிரசன்டேஷனை கொடுத்துட்டு அதோட முடிஞ்சு போச்சா? அடுத்து உன்னுடைய ஃபைல்ஸ் 2 அப்படின்னு, டிஎம்கே ஃபைல்ஸ் 2 அப்படின்னு ஒன்று கொண்டு வந்தீங்க. அதை என்ன பண்ணீங்க? இவ்வளோ பெரிய ட்ரங்க் பொட்டி,
ம். ஆமா.
இவ்வளோ பெரிய ட்ரங்க் பொட்டி எடுத்துன்னு ஆளுநர்கிட்ட ஓடுனீங்களா? இப்போ நம்முடைய கேள்வி, ஒரு ட்ரங்கு பொட்டி முழுக்க நீங்கள் எடுத்துகிட்டு போகணுமா, இல்லை இன்றைக்கி நம்ம இருக்கிறது டிஜிட்டல் இந்தியா, 2 பென்ட்ரைவில் எடுத்துகிட்டு போயிடலாமே.
பென்டிரைவ்ல கூட கொண்டு போகலாம்.
காய்கறி விற்கிற பொம்பளை கத்திரிக்காயும் வெண்டைக்காயும்
ஆனா எழுத்துப்பூர்வமான ஆணவம் ஆவணம் தானே செல்லுபடியாகும்.
பென்ட்ரைவ்லேருந்து எடுத்து போகிறோம்னா ஆவணம் என்ன வேணுமோ அதை பிரிண்ட் அவுட் அவங்க எடுத்துக்க போகிறாங்க.
ஓகே.
இது எதுக்கு நீ இவ்வளோ பெரிய ட்ரங்க் பொட்டியில் எடுத்துகிட்டு போகிற? அந்த ட்ரங்க் பொட்டியில் ஒன்றும் இல்லைன்றது எனக்கு தெரியும்,
ஓகே.
ஆளுநருக்கும் தெரிஞ்சதுனால தான் அதை பற்றி அதை கண்டுக்கவே இல்லை. அவர் ஏதாவது கண்டுக்கிட்டாரா?
அப்ப அதை செய்தி அரசியலுக்காக பண்றாருன்னு சொல்றீங்களா?
அவ்வளவுதான். நீ வந்து ஒரு கவன ஈர்ப்பு அரசியலுக்காக நீ அதை பண்ற. அதாவது இவருக்கு திமுக கொடுத்திருக்கின்ற அசைன்மெண்ட்னு எடுத்துக்கலாம். என்ன,
ம்.
இங்கே இப்ப எதிர்கட்சியாக இவர் தான் செயல்பட்டு கொண்டிருக்கிறார் அப்படின்ற ஒரு பில்டப்பை கொடுத்து இந்த திமுக எதிர்ப்பு வாக்குகள்னு இருக்கு பாருங்க. இந்த திமுக எதிர்ப்பு வாக்குகள்ல அண்ணா திமுக பிரதான எதிர்கட்சியாக இருக்கிறது. இந்த பிரதான எதிர்கட்சியாக இருக்கக்கூடிய வாக்கு வங்கி இருக்கு இல்லையா, இதை தவிர்த்து வேறு திமுக எதிர்ப்பு வாக்குகள் அங்க போயிடக்கூடாதுன்றதுக்காக இதை சிதறடிக்க வேண்டும் என்பதற்காக இவருக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்ற அசைன்மெண்ட் அது
ம். அவங்களுக்கு ஏன் அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட அசைன்மெண்ட் நீங்க சொல்றீங்க, பாஜகவுக்கு இதுல என்ன லாபம் இருக்கு?
இருக்கு. பாஜகவுக்கு இதுல என்ன லாபம் அப்படின்னா, நீங்க பாஜக வந்து இங்க வளராமல் இருப்பதற்கான காரணம் என்னன்னு நினைக்கிறீங்க?
அவங்க பேசக்கூடிய இந்துத்துவ பாலிடிக்ஸ் அப்படின்னு நினைக்கிறேன்.
அதை விட முக்கியமான ஒரு காரணம் என்னன்னா, இவர்கள் பேசக்கூடிய அரசியல் இங்கே எடுபடாது, சரியா?
என்னது?
ஆனால் திமுக எதிர்ப்பு என்பதனை இவர்கள் பலமாக கையில் எடுக்க வேண்டும் என்றால் இங்கே பிரதான திமுக எதிர்ப்பு கட்சி என்று இருக்கக்கூடிய அண்ணா திமுகவை அழித்தால் தான் முடியும்.
அதுதான் நான் சொல்றேன். ம். அதிமுக. ஓகே.
ஏன்னா ஓட் பேங்க் ரெண்டும் ஒன்று தான்.
ம்.
நீங்க கோர் இந்துத்துவா ஓட்டர்ஸை விட்டுருங்க, அந்த 2% 3% ஓட்டர்ஸ் இருக்காங்க இல்லையா, இவங்களை விட்டுருங்க.
ம். 3% இருப்பாங்க. ஆமா.
இவங்க வந்து கோர் இந்துத்துவா ஓட்டர்ஸா இருக்காங்க இல்லையா, இவங்களை விட்டுருங்க. இவங்களை விட்டு மற்றவங்க இருக்காங்க இல்லையா, இவங்க அதிமுகவை விரும்புவதற்கு பிரதான காரணம் திமுக எதிர்ப்பு, சரியா?
திமுக எதிர்ப்பு. ம்.
இவங்க இன்னொரு விஷயம் என்னன்னா, திமுகவுடைய மதம் சார்ந்த விமர்சனங்களை இவர்கள் ஏற்றுக்கொள்வதில்லை, அதுவும் ஒரு முக்கிய காரணம்.
ஓகே.
சரி, அந்த திமுக எதிர்ப்பிற்கு ஒரு முக்கியமான காரணமா அதுவும் இருக்கு. பல காரணங்கள் இருக்கு. திமுகவுடைய ஊழல், திமுகவுடைய குடும்ப ஆட்சி, இந்த மாதிரி நிறைய காரணங்கள் இருக்கு. அதுலயும் ஒரு காரணமா இது இருக்கு.
ஓகே.
அது ஒரு 5% 6% இல்லை 7% 8% இருக்குன்னு வைங்க. இந்த வாக்கு அதிமுகவில் இருக்கு. இதை வந்து பாஜக பக்கம் திருப்ப வேற வழியே கிடையாது.
ம்.
நாங்கள் தான் எதிர்கட்சி அப்படின்னு காண்பிப்பதற்கு இந்த குரலை விதையெல்லாம் நீங்க காட்டுறீங்க, சரியா?
ம்.
இந்த குரலை விதையெல்லாம் நீங்க காட்டும் பொழுது வாக்கு சிதறினால் அது யாருக்கு பெனிஃபிட்டு?
அது திமுகக்குள்ள தானே லாபம், அது அவங்களுக்கே தெரியும்ல.
அதுதான் திமுகவுக்கு லாபம் ஒரு பக்கம். அவர்கள் 2026 தேர்தலை பார்க்கல, அவர்கள் பார்ப்பது 2029 தேர்தலை, அவர்கள் பார்ப்பது 2031 தேர்தலை, சரியா?
ம். ஓகே.
அப்போ 2026 அவர்கள் திமுகவே திரும்ப வந்தாலும் கூட அவர்களை பொறுத்த வரைக்கும் அது வரப்போறதில்லை, அது வேற விஷயம். ஆனால் எப்படியாவது வரவழைக்க வேண்டும். அப்போ அதற்கு அதிமுகவை குலைக்க வேண்டும்.